Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 25ஆம் தேதி மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, கருணா உட்பட போர் குற்றவாளிகளுக்கு பிரிட்டன் பயணத்தடை. இலங்கையில் மனித உரிமை மீறல்கள் போர்க்குற்றங்களை புரிந்தனர் என்ற குற்றச்சாட்டில் முன்னாள் இராணுவ தளபதிகள், கடற்படை தளபதி மற்றும் கருணா ஆகியோருக்கு எதிராக பிரிட்டன் பயணத்தடைகளை அறிவித்துள்ளது. முன்னாள் இராணுவ தளபதியான சவேந்திர சில்வா மற்றும் ஜகத் ஜெயசூரிய, முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட, விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிரிந்து சென்ற கருணாயனம் விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோருக்கு எதிராகவே இந்த தடைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் பிரிட்டனின் வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளதாவது, இலங்கையின் உள்நாட்டு யுத்தத்தின் போது சட்டவிரோத படுகொலைகள், சித்திரவதைகள், பாலியல் வன்முறைகள் உட்பட மனித உரிமை மீறல்கள் துஷ்பிரயோகங்களில் ஈடுபட்டமைக்காகவே இந்த நால்வருக்கும் எதிராக பிரிட்டன் தடைகளை அறிவித்துள்ளது. இலங்கையில் இடம்பெற்ற பாரதூரமான மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு எதிராக பொறுப்புக்கூறலை உறுதி செய்வதும் தண்டனையின் பிடியிலிருந்து விலக்களிக்கப்படும் கலாச்சாரத்தை தடுப்பதும் தான் இந்த தடைகளின் பிரதான நோக்கம். இலங்கையின் புதிய அரசாங்கத்துடன் மனித உரிமைகள் விடயத்தில் இணைந்து பணியாற்றுவது குறித்து பிரிட்டன் அர்ப்பணிப்புடன் உள்ளது. தேசிய ஐக்கியம் தொடர்பான அவர்களின் அர்ப்பணிப்பை பிரிட்டன் வரவேற்கின்றது என்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உள்ளூராட்சி தேர்தலிலும் வடக்கு கிழக்கில் வெற்றி உறுதியே, டில்வின் சில்வா நம்பிக்கை. வடக்கு கிழக்கு மக்களின் மனநிலை மாறாது, ஆதலால் உள்ளூராட்சி தேர்தலிலும் தேசிய மக்கள் சக்தியை அவர்கள் ஆதரிப்பார்கள் என்று JVPயின் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு நேற்று வழங்கிய நேர்காணலில் டில்வின் சில்வா இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பொதுத் தேர்தலின் போது 22 தேர்தல் மாவட்டங்களில் 21 தேர்தல் மாவட்டங்களை நாங்கள் கைப்பற்றினோம். மட்டக்களப்பு மாவட்டத்தை மட்டுமே கைப்பற்ற முடியவில்லை. யாழ்ப்பாணம் உட்பட வடக்கில் அனைத்து மாவட்டங்களிலும் வெற்றி பெற்றோம். கடந்த பொதுத் தேர்தலின் போது நமக்கு வாக்களித்துவிட்டு இம்முறை மக்கள் வாக்களிக்காமல் தவிர்க்க எவ்வித காரணமும் இல்லை. மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி வருகின்றோம். எனவே பொதுத் தேர்தலின் போது எமக்கு வாக்களிக்காதவர்களும் இம்முறை வாக்களிப்பார்கள். சிறப்பான அணியை களமிறக்கியுள்ளோம். கடந்த காலங்களில் வடக்கு கிழக்கு மாநிலங்களில் அனைத்து சபைகளுக்கும் நாம் போட்டியிட முடியாத சூழ்நிலை இருந்தது. இம்முறை அனைத்து சபைகளுக்கும் போட்டியிடுகின்றோம். இது கூட ஆரம்ப கட்ட வெற்றியே என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கம்மன்பில விடுதலை. அவுஸ்திரேலிய பிரஜை ஒருவருக்கு சொந்தமான பங்குகளை போலி ஆவணத்தை பயன்படுத்தி விற்பனை செய்து 21 மில்லியன் ரூபாய் மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டிலிருந்து முன்னாள் அமைச்சர் கம்மன்பில விடுவிக்கப்பட்டுள்ளார். இந்த வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் நேற்று விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது முன்னாள் அமைச்சர் உதயகம்மன்பில மற்றும் வர்த்தகர் ஜெயசிங்க ஆகியோரை குறித்த குற்றச்சாட்டுகளிலிருந்து விடுவிக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இராணுவத்தை திஸ்ஸ விகாரையிலிருந்து வெளியேற்றியவர்கள் யார்?
தமிழ் இனவாத வன்முறை கும்பலின் போராட்டத்தை அடுத்து திஸ்ஸ விகாரையிலிருந்து இராணுவத்தை வெளியேற்றுவதற்கு உத்தரவிட்டது யார்? வடக்கு பிரிவினைவாதிகளிடம் ஒப்படைக்கப்பட்டு விட்டதா என்று முன்னாள் அமைச்சர் வீரசேகர கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, காங்கேசன்துறையில் வரலாற்று சிறப்புமிக்க திஸ்ஸ விகாரையில் புண்ணிய நிகழ்வொன்று நேற்று நடைபெற்றது. புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட விகாரையை திறக்கும் நிகழ்வே அதுவாகும். 29 தேரர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். இராணுவத்தினர் நேற்று முன்தினம் முதல் இந்த புண்ணிய காரியத்தில் ஈடுபட்டனர். பாரம்பரிய நாட்டிய கலைஞர்கள் வருகை தந்திருந்தனர். இப்படி ஏற்பாடுகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கையில் நிகழ்வை நிறுத்துமாறு வலியுறுத்தி காலை 7 மணியளவில் தமிழ் இனவாத வன்முறை கும்பல் ஒன்று போராட்டத்தில் ஈடுபட்டது. இதனையடுத்து இராணுவத்தினரை விகாரையிலிருந்து செல்லுமாறு மேல் மட்டத்திலிருந்து பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் இராணுவத்தினர் வெளியேறினர். பெரஹெர மாத்திரம் இடம்பெற்றது. தேரர்களுக்கு உணவும் வழங்க முடியாமற் போனது. இந்த உத்தரவை வழங்கியது யார்? ஜனாதிபதியா, பிரதி பாதுகாப்பு அமைச்சரா, பாதுகாப்பு செயலாளரா, இராணுவ தளபதியா அல்லது பிரபாகரனின் அவதாரமா என கேட்கின்றோம். பௌத்த நாட்டில் வடக்கில் விகாரை ஒன்றில் புண்ணிய நிகழ்வொன்றை நடத்துவதற்கு வன்முறை கும்பல் இடமளிக்க மறுக்கின்றதெனில் நாட்டில் தேசிய பாதுகாப்பு எந்த நிலையில் உள்ளது? இந்த குழுவுக்கு பயந்து நிகழ்வை நிறுத்தியது கோழைத்தனமாகும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சிங்கள குடும்பங்களையும் வடக்கில் மீள குடியேற்றுக வீரசேகர வலியுறுத்து. 1983ஆம் ஆண்டுக்கு முன்னர் வடக்கில் 25,000க்கு மேற்பட்ட சிங்கள குடும்பங்கள் வாழ்ந்தன. அவர்களின் காணிகளுக்கு என்ன நடந்தது? எனவே அவர்களை மீள குடியமர்த்தி அவர்களுக்குரிய காணிகளை வழங்குவதற்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்று பொதுஜன பெரமுனவின் முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர வலியுறுத்தியுள்ளார். பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறினார். மேலும் அவர் தெரிவித்துள்ளதாவது, வடக்கில் விகாரை மற்றும் இராணுவத்தினரிடம் நிறைய இடங்கள் உள்ளன. அவை மக்களிடம் ஒப்படைக்கப்படும் என்று புத்த சாசன அமைச்சர் தெரிவித்துள்ளார். போருக்கு பின்னர் பொறுப்பேற்ற காணிகளில் 95% மீள ஒப்படைக்கப்பட்டுள்ளது. எனவே அது தொடர்பான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியதில்லை. அதற்கான முயற்சியில் ஈடுபட்டு காலத்தை வீணடிக்கிறது செயலாகும். 1983ஆம் ஆண்டுக்கு முன்னர் வடக்கில் 25,000க்கும் மேற்பட்ட சிங்கள குடும்பங்களும் 15,000க்கும் மேற்பட்ட முஸ்லிம் குடும்பங்களும் வாழ்ந்தன. அவர்களின் இடங்கள் எங்கே? தமிழ் வாக்காளர்களை திருப்திப்படுத்தும் வகையில் அறிவிப்புகளை புத்தசாசன அமைச்சர் வெளியிட்டால் பரவாயில்லை. தேசிய நல்லிணக்கம் மற்றும் சமத்துவம் பற்றி நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்றால் வடக்கிலிருந்து பலவந்தமாக வெளியேற்றப்பட்ட சிங்கள முஸ்லிம் மக்களை மீள் குடியமர்த்தி அவர்களுக்குரிய இடங்களை வழங்குவதற்கு முன்னுரிமை அளிக்குமாறு புத்தசாசன அமைச்சரிடம் கோருகின்றோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தேர்தல் விதிகளுக்கு முரணாக ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், வேலணையில் சம்பவம். வேலணை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் தேர்தல் சட்டத்துக்கு முரணான வகையில் வேட்பாளர்களின் பங்கேற்புடன் நேற்று நடைபெற்றுள்ளது என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வேலணை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தலைமையில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது உள்ளூராட்சி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் உட்பட பல வேட்பாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த விடயம் தேர்தல் திணைக்களத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் வேட்பாளர்களை வெளியேற்றுமாறு தேர்தல் திணைக்களத்தால் உடனடியாக உத்தரவிடப்பட்டது. எனினும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களை வெளியேற்றக்கூடாது என்று குறிப்பிட்டார். அவர்களை வெளியேற்றுவதாக இருந்தால் எதற்காக அழைப்பு விடுத்தீர்கள் என்றும் ஒருங்கிணைப்பு குழு தலைவரை வினவினார். ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட வேட்பாளர்களும் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டினார்கள். இதையடுத்து அவர்களை வெளியேற்றாமலேயே கூட்டம் நடைபெற்று முடிந்தது. எனினும் வேட்பாளர்களில் ஒருவர் தானாக முன்வந்து வெளியேறினார் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அரசியல் கைதிகளின் விடுதலை உடனடி சாத்தியமில்லை, விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்வது சாத்தியமில்லை, அதற்குரிய விதிமுறைகளை நாங்கள் பின்பற்ற வேண்டும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு நேற்று முன்தினம் வழங்கிய செவ்வியொன்றிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், சிறையில் இருக்கும் அரசியல் கைதிகளை விடுவிப்பது என்பது சாதாரண விடயமல்ல. தற்போது சிறையில் இருக்கின்ற எவரும் சந்தேகத்தின் பேரில் இருப்பவர்கள் அல்ல, அனைவரும் நீதிமன்றத்தின் மூலம் தண்டனை வழங்கப்பட்டவர்கள். எனவே அவர்களுக்கு இதற்கு முன்னிருந்த ஜனாதிபதிகள் பொது மன்னிப்பு வழங்கியது போல் பொது மன்னிப்பு வழங்க முடியாது. உரிய நடைமுறைகளை நாங்கள் பின்பற்ற வேண்டும். அடுத்ததாக குறித்த சிறை கைதிகள் கைது செய்யப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டுள்ள சம்பவங்கள் மிகவும் மிகவும் பாரதூரமானவை. முன்னாள் ஜனாதிபதிகளுடைய கொலை திட்டமிடல்கள், பிலியந்தலை பேருந்து குண்டுவெடிப்பு, மத்திய வங்கி குண்டுவெடிப்பு, கண்டி தலதா மாளிகை குண்டுவெடிப்பு போன்ற சம்பவங்களுடன் தொடர்பட்டவர்களாகவே அவர்கள் இருக்கின்றனர். எனவே அவர்களை விடுதலை செய்வது என்பது இலகுவான விடயமல்ல. அதேபோல் இவர்களை விடுதலை செய்து சமூகத்தில் ஒற்றுமைப்படுத்துவதை ஒழிய இவர்களை வைத்து அரசியல் செய்ய இவருக்கும் இடம் கொடுத்து விடவும் கூடாது. தற்போது ஜனாதிபதி பாதுகாப்பு அமைச்சுக்கும் சிறைச்சாலைகள் திணைக்களத்துக்கும் இவர்கள் பற்றிய அறிக்கை ஒன்றை வழங்குமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று. யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று காலை 9 மணியளவில் மாவட்ட செயலக கேட்போர் கூட்டத்தில் நடைபெறவுள்ளது. கடற்தொழில் அமைச்சரும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெறவுள்ளது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மன்னார் பூநகரி சபைகளுக்கான வேட்புமனு ஆரம்பம். மன்னார், பூநகரி மற்றும் தெஹியத்த கண்டி பிரதேசங்க சபைகளுக்கான வேட்புமனு தாக்கல் நேற்று ஆரம்பமாகியது. அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் நாளை மறுதினம் வியாழக்கிழமை நண்பகல் 12 மணி வரை வேட்புமனுக்களை சமர்ப்பிக்க முடியும். உள்ளூராட்சி சபை தேர்தல் எதிர்வரும் மே 6ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் 336 உள்ளூராட்சி சபைகளுக்கான வேட்புமனு தாக்கல் கடந்த வியாழக்கிழமை நண்பகல் 12 மணியுடன் நிறைவடைந்தது. இந்நிலையில் மன்னார், பூநகரி, தெஹியத்த கண்டி பிரதேச சபைகளுக்கான வேட்புமனு தாக்கல் நேற்று ஆரம்பமாகியது. இதேவேளை அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் இன்று வரை கட்டுப்பணத்தை செலுத்த முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வவுனியா தேக்கவத்தையில் இராணுவம் போலீஸ் திடீர் சுற்றி வளைப்பு.
வவுனியா தேக்குவத்தை பகுதியில் இராணுவம் மற்றும் போலீசார் இணைந்து திடீர் சுற்றிவளைப்பு மேற்கொண்டு தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். பல்வேறு குற்றச் செயல்கள் தொடர்பில் தேடப்பட்ட நபர்களை கைது செய்தல் மற்றும் போதைப் பொருளை கட்டுப்படுத்தும் நோக்கில் குறித்த விசேட தேடுதல் நடவடிக்கை நேற்று மாலை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது வவுனியா தேக்குவத்தை ஆல்டி சந்தியிலிருந்து தேக்குவத்தை மைதானம் வரையிலான பகுதியில் 3 மணி நேரம் விசேட தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. நீதிமன்றத்தால் பிடிவுராந்து பிறப்பிக்கப்பட்டவர்களை கைது செய்தல், குற்றச்செயல்கள் தொடர்பில் தேடப்படும் நபர்களை கைது செய்தல், போதைப்பொருள் பாவனையை கட்டுப்படுத்தல் போன்றவற்றுக்காகவே இச்சுற்றிவளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இச்சுற்றிவளைப்பின் போது போலீசாருக்கு உதவிய இராணுவத்தினரும் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, தேர்தல் பிரசாரத்தின் போது பணம் வழங்கினால் பதவி பறிபோகும், பெஃப்ரல் எச்சரிக்கை. தேர்தலில் வெற்றி பெற்று உள்ளூராட்சி மன்ற உறுப்பினராக தெரிவான ஒருவர் பிரசாரத்தின் போது பொதுமக்களுக்கு பணம் வழங்கியுள்ளமை உறுதிப்படுத்தப்படுமாயின் அவர் தமது பதவியை இழக்க நேரிடும் எனவும் பெஃப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண கெட்டியாராட்சி தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தை பின்பற்றி தேர்தல் பிரசார பணிகளில் ஈடுபட வேண்டியது சகல வேட்பாளர்களினதும் பொறுப்பாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, நல்லூர் பிரதேச ஒருங்கிணைப்பு தினக்குரல் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, நல்லூர் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கேலி கூத்தானது, மக்கள் விசனம். உங்கள் அரசியல் நையாண்டிகளை வெளியில் வைத்துக் கொள்ளுங்கள், மக்கள் பிரச்சனைகளை பேசுவதற்கான நேரத்தில் அதை மட்டும் பேசுங்கள். நல்லூர் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஒருவரை ஒருவர் நையாண்டி செய்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை கேலி கூத்தாக மாற்றினர் என மக்கள் கடுமையாக சாடியுள்ளனர். நல்லூர் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் பிரதேச கேட்போர் கூடத்தில் நேற்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் தலைமையில் நடைபெற்றிருந்தது. கூட்டத்தில் பல்வேறு விடயங்கள் தொடர்பாக ஆராயப்பட்டிருந்தது. இதன்போது பல விடயங்களில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா மற்றும் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ரஜீவன் ஆகியோர் ஒருவருக்கொருவர் அரசியல் ரீதியான நக்கல் நையாண்டிகள் செய்து நேரத்தை வீண் விரயம் செய்ததால் கூட்டத்தில் பங்கேற்ற பொதுமக்கள் ஆத்திரமடைந்திருந்தனர். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா மற்றும் ஸ்ரீ பவானந்தராஜா ஆகியோருக்கிடையில் வாய் தர்க்கம் ஏற்பட்டது. புரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் வகைகள் என்னவென்று தெரியுமா என அர்ச்சுனா எம்பி ஸ்ரீ பவானந்தராஜாவிடம் கேட்டபோது ஸ்ரீ பவானந்தராஜாவும் எனக்கு படிப்பிக்க வேண்டாம், இது ஒன்றும் வைவா இல்லை என பதில் கூற சபையில் அமைதியின்மை ஏற்பட்டது. அரசியல் பிரமுகர்கள் மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பது தொடர்பில் ஆராயாமல் தங்களுக்குள் அரசியல் ரீதியாக முரண்பட்டு கொண்டதால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் உங்கள் அரசியலையும் நக்கல் நையாண்டிகளையும் இங்க கதைச்சு நேரத்தை வீணடிக்காதீர்கள், நீங்கள் இப்படி கதைச்சு அடிபடுற என்றால் நாங்கள் போறோம் என சபையில் காட்டமாக தெரிவித்தனர்.
அதன் பின்னர் ஓரளவு அரசியல் நையாண்டிகளின்றி கூட்டம் முன்னெடுக்கப்பட்டதை அவதானிக்க முடிந்தது. கூட்டம் நிறைவடைந்த பின்னர் மக்களிடம் ஊடகங்கள் கருத்து கேட்டபோது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை கேலி கூத்தாக்கிவிட்டதாக விசனம் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஸ்டார்லிங்க் இணைய சேவை திட்டம் இடைநிறுத்தப்படுமா? இலங்கையின் எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணைய சேவை திட்டத்தை இடைநிறுத்துவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நாட்டின் பாதுகாப்பு மற்றும் அரச நிறுவனங்களின் தனிப்பட்ட தரவுகள் ஆகியவற்றின் பாதுகாப்புக்காக உத்தரவாதத்தை உறுதி செய்வதற்காக இணைய சேவையை இடைநிறுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. ஸ்டார்லிங்க் இணையதள சேவையை சிலர் சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்துவதற்கு வாய்ப்புள்ளதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஐநா மனித உரிமைகள் பேரவையின் இலங்கை தொடர்பான புதிய தீர்மானத்தை ஏற்க முடியாது, பிரித்தானிய அதிகாரிகளிடம் நேரில் கூறிய அரசு. ஐநா மனித உரிமைகள் பேரவையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இலங்கை தொடர்பில் பிரித்தானியாவால் கொண்டுவரப்படும் பிரேரணையை ஏற்க முடியாது என இலங்கை வந்துள்ள பிரித்தானிய உயர் அதிகாரிகளிடம் இலங்கை அரசாங்கம் நேரடியாகவே கூறியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள பிரித்தானிய வெளிவிவகார பொதுநலவாய மற்றும் அபிவிருத்தி அலுவலகத்தின் இந்தோ பசிபிக் பிராந்திய பணிப்பாளர் பென் மெல்லருக்கும் இலங்கை அரசாங்கத்தின் உயர்மட்ட குழுவினருக்கும் இடையிலான உள்ளக சந்திப்பு ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றுள்ளது. மேற்படி சந்திப்பின் போது எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடரில் இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் எனும் தலைப்பில் புதிய பிரேரணை ஒன்றை கொண்டு வருவதற்கு இணை அனுசரணை நாடுகளின் பிரதானியான பிரித்தானியா தீர்மானித்துள்ளமையை அந்நாட்டு பிரதிநிதியான பென் மெல்லர் வெளிப்படுத்தியுள்ளார். இந்நிலையில் குறித்த தீர்மானத்துக்கு ஒத்துழைப்பு வழங்குதல் மற்றும் ஆதரவளித்தல் தொடர்பான இலங்கை அரசாங்கத்தின் நிலைப்பாடுகளையும் அவர் கோரியுள்ளார். அதற்கு பதிலளித்த இலங்கை அரசாங்கத்தின் உயர்மட்ட குழுவினரால் இலங்கை இறைமையுள்ள நாடு என்ற அடிப்படையில் வெளிநாடுகளினால் முன்மொழியப்படுகின்ற தீர்மானத்தினை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும், அந்த வகையில் பிரித்தானியா தலைமையில் கொண்டுவரவுள்ள புதிய பிரேரணையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் நேரடியாகவே தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கைக்கு எதிரான மற்றொரு பிரேரணை செப்டம்பரில் வரும். ஐநா மனித உரிமைகள் பேரவையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தலை மையப்படுத்திய புதிய பிரேரணை ஒன்று பிரித்தானியா தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளால் கொண்டுவரப்படவுள்ளது. மேற்கண்டவாறு பிரித்தானிய வெளிவிவகார பொதுநலவாய மற்றும் அபிவிருத்தி அலுவலகத்தின் இந்தோ பசிபிக் பிராந்திய பணிப்பாளர் பென் மெல்லர் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் ஊடக பேச்சாளருமான சுமந்திரனிடம் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.